வந்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொன்னதுதான், இந்த காணை சரியான முறையில் தொடர்பு படுத்தி அதை கடலுக்குள்ள கடத்துறதுக்கான வழியை செய்யுங்கன்னு சொல்லி.
இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி யாரு விழுந்தது? என்ன இதுக்குள்ள இருக்கிறீங்களக்கா? நேச்சனாங்க என்ன இங்க வந்து பாருங்க பக்கத்துல. பூச்சி. இப்ப இங்க பாம்பு பூச்சிகள் எல்லாம்
நேத்தெல்லாம் வீட்டுக்குள்ள பாம்பு ஏறி கட்டில இருக்கிறேதான்.
இதான் குடிக்கிற நீங்க இதுல எடுத்த தண்ணி பாக்கவே பயமா கிடக்கு. எது வீடு உங்களோட? இங்க என்னது இது? என்ன பூ பூ புதிக்குது. சும்மா ஒரு ட்ரிப் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு அழகான காணொளி மூலம் உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இப்ப எங்களுடைய யாழ்ப்பாணம் மட்டுமில்ல, நாட்டின முழு பகுதியிலையுமே மழை பெய்து கொண்டிருக்குது. அடிக்கடி மழை பெய்து கொண்டிருக்குது. அதால நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குது. நிறைய பேர் வீடுகள் இல்லாம வேற வேற பாடசாலைகள் அப்படி இப்படி போகக்கூடிய மாதிரி நிலைமைகள் வந்திருக்குது. இப்ப அந்த வகையில நாங்க ஒவ்வொரு முறையும் போறநாங்கள், அதுவும் பொம்மை வழிக்கு போறநாங்கள். அப்ப இந்த முறையும் எப்படி இருக்குது அப்படின்றத இன்றைக்கு பார்ப்போம்னு தான் வந்திருந்தேன். பொம்மை மொழிக்கு போறதுக்கு முன்னுக்கு பொம்மை வழி இந்த பேரை கொண்ட ஒரு இடங்கள்லாம் இந்த கிராமங்கள் எல்லாமே எல்லாம் வீட்டு திட்ட வீடுகளும் இருக்குது, அவர்களுடைய வீடுகளும் இருக்குது. இந்த ஏரியால பார்த்தா நிறைய வெள்ளங்கள் இருக்குது. சின்ன பிள்ளைகள்லாம் அதிகமா இருக்கணும் இந்த ஊருக்குள்ள. பாடசாலை மாணவர்கள் இருக்கணும். எல்லாருமே இந்த இந்த சேத்து தண்ணிகளால எல்லாம் நீச்சரங்கள்லாம் வரக்கூடிய மாதிரி அப்படிதான் இருக்குது. அவருக்கு அந்த ஊருக்குள்ள போய் நாங்களும் இருக்க பார்ப்போம் அப்படின்னா வந்து நான் இங்க பாருங்க இந்த இடத்துல எவ்வளவு ஊத்தைகள், அந்த கஞ்சல் எல்லாம் அங்க பாருங்க சுத்திங்க. இதுக்குள்ள போனா கட்டாயமே வருத்தங்கள்லாம் வரும். இந்த எங்களுக்கே இப்படி என்றா இதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சின்ன கை குழந்தைகளோட எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இப்படி இருக்குமென்றது நினைச்சு பார்க்கவே அவ்வளவு கஷ்டமா இருக்குது. நாங்க இருக்க போய் பார்ப்போம். நீங்க பாருங்க, அச்சோ ஒரு மாதிரி இருக்குது நடந்து போக இதுக்குள்ள. இப்ப இந்த இடத்துல எவ்வளவு அளவுக்கு தண்ணி நிக்குமாக கூடின மழை என்றா?
இன்னும் இப்போ ஒரு இரவு மழை பெஞ்சுன்னு சொன்னா இங்கே வரும் தண்ணி வீட்டுக்கெல்லாம் வந்து தண்ணி.
அப்படி ஆக வீட்டுக்குள்ளே எல்லாம் வந்துட்டேன்னா என்ன வெளி வேற எங்கேயும் போவீங்களா இல்ல?
எங்கே போகிறது நாங்கள்?
இப்ப புதிய ஒரு அரசாங்கம் மாறி இருக்கு தானே இப்ப. அப்ப அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அதுக்கு மாறும் இந்த நிலைமை
மாறும் என்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவரை நாங்கள் வரவேற்கிறோம். அவருடைய தாழ்மையும் அவருடைய பண்பும் எல்லா மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையை ஊட்டி இருக்கு. நாலினத்து மக்களுக்குமே ஒரு சரியான முறையில் தன்னுடைய அதிகாரத்தை வச்சு ஏழை மக்களுக்கான ஒரு வாழ்வாதார தேவைகளை அவர் செய்தேன்னு சொன்னால் அது நன்மையாக இருக்கும். நாங்களும் இன்னும் அதற்கு ஒத்துழைப்போம். அரசாங்கம் மட்டுமில்லை, மக்களும் ஒரு கருத்தை ஒன்று எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னால் அரசாங்கத்தோடு சேர்ந்து நாங்களும் செயல்படுறவர்களாக இருக்கணும். இருந்தால் இப்படி இருக்காது. அப்போ நாங்கள் எனக்கு என்ன ஒவ்வொரு மாதிரிக்கும் இப்படியே படுத்து படுத்து இப்படியே நித்திரையை கொண்டுட்டு எழும்பி பிள்ளைகளை ஆஸ்பத்திரிக்கும் அங்கேயும் இங்கேயும் கொண்டு போயிட்டு இந்த தை பிறந்தோடனே நீ வெயிலானே அந்த காலத்தை கடத்தி கொண்டு போய் போக போக தான் இப்படியே இருக்குது.
இப்ப உங்களுக்கு உங்களோட ஊருக்கு ஏதாவது தேவைப்படுதுண்டா என்ன இந்த ரோட்டு இதுதான் உங்களுக்கு
வீதி புனரமைப்பு செய்யணும். மற்றது
வடிகால் அமைப்பு ஒழுங்கா செய்யணும்.
அதை கண்டிப்பாக செய்யணும்.
இப்ப மேரிக்கு இந்த ஆக மழை பெஞ்சுதுன்னா இது கீழே அது போல இந்த இடம் எல்லாம் ஃபுல்லா.
நல்லா தண்ணி வந்துடும். ஏன்னா தண்ணி ஓடுறது கடத்துறதுக்கான வழிவாய்ப்பு சரியாக செய்யலைங்க. தான் வந்து இதுல இருந்து அந்த துண்டோட இப்போ நிற்கிது. அதே மாதிரி இந்த இது இந்த காணில் பத்த மூடி இருக்குது.
அங்கால இது இல்லையோ?
இதுலேருந்து அந்த துண்டோட இந்த கான் நிற்குது.
இதெல்லாம் கேனா?
இது கான் தான். அப்போ இந்த துண்டோடய அவையில் அதை கட் பண்ணி அப்போ தண்ணி என்னண்டு ஓடும்.
அது நீங்க முறையான ஆக்கள்கிட்ட போய் சொல்லிருக்கலாமே.
வந்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொன்னதுதான், இந்த காணை சரியான முறையில் தொடர்பு படுத்தி அதை கடலுக்குள்ள கடத்துறதுக்கான வழியை செய்யுங்கன்னு சொல்லி மீட்டிங் வைக்கும்போது ஒவ்வொருத்தரும் அது கதைச்சது தான். ஜிஎஸ் கூட கதைச்சிருக்கிறாங்க. முதல் இருந்த ஜிஎஸ், அதுக்கு முதல் இருந்த ஜிஎஸ் வந்து நிறைய விஷயங்களை கதைச்சிருந்தார். ஆனால் செயல்படுத்த மேலதிகாரி மேலும் நீ அவையிலும் சரியான அதிகாரத்தை பயன்படுத்தணும். பயன்படுத்தினா தான் அவங்களும் செயல்படுத்தலாம்.
இப்ப உங்களுக்கு நிவாரணங்கள் அப்படி ஏதாவது வந்து செய்யறவங்களா?
எந்த இதுவும் உதவி திட்டமும் இல்லை. பிள்ளைகள் தான் நாங்கள் எல்லாம் திரி கொளுத்தி தான் பிள்ளைகளை படுக்க விடுறோம்.
ஓ, என்ன இங்க அப்படி மழை தேங்கி நின்றா நுளம்புகள் பெருக்கம் அதிகமா இருக்குங்க.
சரியான கொசு கடிச்சு கடிச்சு பிள்ளைகளுக்கு தொப்பல் அமைந்து அந்த காயங்கள்.
ஓ
இரவு சரியான நுழம்பு தான். நுழம்பு வேலைன்றது அன்றாடம் கூலி வேலை செய்கிறவங்களுக்கு அது கஷ்டமான ஒரு விஷயம்.
ஐயா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். எனக்கு ஏஎம் மௌரூப்.
ஓ சரி ஓகே. நீங்க இந்த இடம் தானே, இந்த ஊர் தானா?
ஓ ஓ இந்த ஒரு யாழ்ப்பாணம் தான்.
இந்த உங்களோட ஊருக்கு பேர் என்னன்னா?
இந்த பொம்மொழி உம்பாங்குரம்.
சரி ஓகே. இங்க நிறைய வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட ஒரு ஊரண்டு குறிப்பிட்டா உங்களோட ஊரும் வருது அப்படின்னு.
ஓ எங்களோட ஊரும் வருது.
ஓ
இந்த வெள்ளங்கள் மழையில் வந்த வெள்ளங்கள் பாதிக்கப்பட்டு இப்படி வருது.
இதுக்கான தீர்வு ஏதாவது கிடைச்சிருக்கா இவ்வளவு காலத்துக்கு?
இல்லை, கிடைக்கல.
நீங்க போயிட்டு கேட்டிருக்கிறீங்களா ஒரு உரிய அதிகாரிகள்ட்ட?
இல்லை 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 கேட்கல. வந்து பதிஞ்சாங்க. பதிவுக்கு பிறகு அந்த ஒரு முடிவு இல்லாமல் இருக்கு.
எப்ப பதிஞ்சவங்க?
ஆனால் போன முறை வந்து பதிஞ்சாங்க. பிறகு அவங்க இல்லை இல்லை போன ஒரு 3 மாதத்துக்கு முறை பிறகு வரையில அப்படியே கிடக்கு.
போன வருஷமா? அங்க பாருங்க இந்த இடத்துல அந்த வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி. இங்க வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி.
யாரு விழுந்தது? டேய் சண்டை பிடிக்காங்க, டேய் கிணறு கலட்டுக்காங்க. ஐயோ அக்கா, என்ன வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணியா இருக்கு? பெரபா உள்ள செருப்ப கழட்டி வேற இல்ல. ஐயோ என்ன இதுக்குள்ள இருக்கிறீங்களாக்கா?
போகுது கட்டிலோட தான்.
கடவுளே, இதுல இருக்கவா கொஞ்சம்?
இருங்க.
என்ன இந்த பேரும் இந்த உள்ள இருக்கிறீங்களா?
வேலைக்கு
சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு என்ன இருக்கிறீங்க இதுக்குள்ள?
இந்த வீடு இல்லை, ஒன்றும் இல்லை, வாடகை வீடு எடுக்கலாது.
அப்ப சமையல் எல்லாம் சாப்பிட்டீங்களா? இந்த இதுக்குள்ளதான் போய் வரணும் அப்படிதானே?
இன்னும் தூக்கிட்டு போய் விடிய விட்டு திரும்ப தூக்கிட்டு
இது நீங்க இப்படி ஜிஎஸ்ட போயிட்டு இதுக்கு சரியான ஆக்கள்கிட்ட போயிட்டு கதைச்சுதான் தெரியும்.
அத்தட்டையும் போகல.
ஏன் போயிருக்கலாமே,
யாரு செய்ய போற உதவி?
அதுக்கு முயற்சி செய்து பாக்குறது தானே. அருண் உங்களுக்கு உதவி செய்திருக்கணுமா வந்து?
முததான் ஜிஎஸ் மார்கள் இந்த வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு வீடு பார்ப்போம்னு சொல்லிட்டு போவாங்க.
ம்
ஆனா ஒன்றும் செய்யற இல்லை, சும்மா சொல்லி சொல்லிட்டு போவாங்க.
ம் இப்ப குடிக்கிறதுக்கு தண்ணி எதுக்குள்ள
இந்த
வெளியில இருந்து எடுத்து கொண்டு வரணும்.
எடுத்து இந்த வெளியில வச்சுட்டு வரக்குள்ள தூக்கிட்டு வருவார்
அதெல்லாம் எல்லாம் பார்க்கணுமே. நான் வந்து
தம்பி.
இங்க நடக்குதாக்கள் இது இங்க போய் வீட்டை கதைப்போம். கொஞ்ச நேரம் நின்றாலே பிரச்சனை போல நடக்குது. இப்ப நீங்க எல்லாம் படிச்சு என்ன வர போறீங்க?
நான் வலிமா வரும்
அப்படின்னா என்ன?
ஓதி கொடுக்கிறது.
ம் சரி, ஓகே. நீங்க என்ன வர போறீங்க?
சேர்த்து போல இதுக்குள்ள வந்தா நீங்க இந்த இப்ப போய்ப்பீங்க வீட்டை போனோன்னு.
காலை வடிவ காட்டு தீபா
இந்த வீட்டை போனீங்க
தண்ணிக்கு தான்
நீச்சலாங்க என்ன இங்க வந்து பாருங்க பக்கத்துல காட்டடா குட்டி. மருந்து எடுத்தாலும் திரும்ப திரும்ப வேறமே என்ன பிள்ளைகளுக்கு நோறத பிள்ளைக்கு
தண்ணிக்குள்ள நின்று ஊறி
என்ன சரி அண்ணா வழி வழி நடத்த
மருந்து போடுற இல்லையோ?
போடுறது.
இங்க வந்து அந்த உள்ள வந்து பாருங்க இருக்கா இந்த இதுகள் வழுக்குமா? சரி, இப்ப கட்டுப்பட்டு தான் இருக்கணும் பிறகு. பாம்பு பூச்சி வந்தா இங்க தெரியுமா? பாரு பாரு அம்மா.
எப்படி வருது?
அண்ணன் வாங்க. இப்ப இங்க பாம்பு பூச்சிகள் எல்லாம்
நீ சரியான பாம்பு தான். நேத்தெல்லாம் வீட்டுக்குள்ள பாம்பு தேரி கட்டில இருக்கிறேதான்.
என்ன சும்மா அசால்ட்டா சொல்றீங்க?
இந்த என்ற உள்ளதான் அடிச்சு பாம்பு. என்னை நான் காணல, இவர் தான் காட்டினா பாம்பு.
வந்ததா பாம்பு? பாம்பு வந்ததா? எப்படி இருந்தது? ஆள் முழு
இப்படி.
இப்படியா?
ஓ.
என்ன செய்தது?
பாம்பு தஞ்சேரி.
தண்ணிக்கு நின்றதா?
ஓ. பாம்பு தண்ணியில போட்டி.
அதுக்குள்ளால போயிட்டுதா அந்த மாதிரி? கீழே இறங்க கூடாது, கீழே இறங்க கூடாது குட்டி.
ஆ.
அம்மாவோட இருக்கணுமே. என்ன பேர் பிள்ளைக்கு?
ஆ.
என்ன பெயர்?
மபில மலை.
குமார் பிள்ளையா?
அம்மாட அம்மாட
அம்மாட பிள்ளைதான் எங்களுக்கு தெரியும். பேர் இருக்குமில்ல?
பேரை சொல்லுங்க, ரயான்.
நயன் பேஜி.
வடிவான பிள்ளை. இந்த வெள்ளத்துக்குள்ள எல்லாம் இறங்க கூடாதானே? இப்ப உங்களுக்கு அக்கா இப்ப பாத்து கொண்டிருக்கிறார்கள் யாராச்சும் ஒரு நாள் உதவி செய்யணும், நீங்க கவலைப்படாம இருங்க. என்ன மழைகள் எல்லாம் போக கூடாது என்ன? இப்ப உங்களுக்கு யாராச்சும் இங்க இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா இவ எங்களை மூலம் தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னா உங்களை நேரடியா நீங்க வந்து உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நேரடியா வந்து இங்க இருப்பீங்க, இங்க இருப்பீங்க என்ன? உங்களுடைய அட்ரஸ் இருக்க சொல்றீங்களா?
புதிய சோன தெரு, அராலி ரோட், பொம்மாளி, முதலாம் குரு.
சரி, ஓகே. அங்க வந்தீங்களா அவங்க இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னா கட்டாயம் நீங்க வந்து இங்க செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. பாய் சொல்லுங்க, பாய் எல்லாரும்.
பாய் சொல்லுங்களா?
இருக்குது. இதுக்கு அங்கால சவுக்காலை இருக்குதாம். அப்ப அங்க அந்த தண்ணி அது எல்லாமே கலந்துதான் நீங்கள வருமா? அக்கா அம்மா வீட்டுக்குள்ள. அம்மா வணக்கம். நாங்க இந்த வீடுகளை கொஞ்சம் பார்த்துட்டு வரோம் இந்த வெள்ளத்துக்கு. என்ன இதுக்குள்ள இருக்கிறீங்க? எவ்வளவு காலம் இருக்கிறீங்க?
ஆ, நாங்கள் வந்து 12-13 வருஷம் இருக்கு.
எவ்வளவு காலம் இருக்கிறீங்க இங்க? ஒவ்வொரு முறையும் இப்படிதான் வருதா?
ஒவ்வொரு முறை இப்படியே இந்த முறை கூடுதல் கூடுதல்.
இங்க பாருங்க எவ்வளவு கிடக்கு.
என்னோட ஹோட்டல் அங்கெல்லாம் பிரண்டு பிரண்டு எல்லாம் களவு கொண்டு போயிட்டாங்க சாமான்களை எல்லாம். தாடு கேடு அந்த அங்கே பக்கத்துல என்னோட ஹோட்டல் அதுக்குள்ளேயும் இப்படித்தான் தண்ணி வாரது.
அட கடவுளே.
ம்
இந்த புள்ளிகளோட என்னண்டி இருக்கிறீங்க?
அது என்ன செய்யறது?
முடிந்து ஓ வருதா?
நீர்ச்சிரங்குகள் எல்லாம் பெருமல்லோ? பாம்பு பூச்சிகள் அப்படி வரதா?
ஓ வருது.
என்ன இரவுல படுப்பீங்கள்?
நாங்கள் எங்களோட தங்கச்சி வீடு இருக்கு.
ஆ ராவுலங்க.
அப்புறம் அவளை போய் படுப்பேன். இவளும் வந்தா இந்த முறை தான் போனது அவங்ககிட்ட. நாங்கள் போகிற இல்லை, அவனும் குடும்பக்காரர் தானே, போகிற இல்லை.
ஆ
இதுக்குள்ளேருந்து அந்த நேரம் தண்ணியெல்லாம் ஓடும் ஓடும். கொஞ்சம் முண்டாலும் இருக்கும், காஞ்சி வைக்கும். உள்ளுக்கு வெளியில தண்ணி நிற்கும், உள்ளுக்கு வராது. திருப்பி அதுக்கு பிறகு நல்லா மழை பெஞ்சுன்னா வரும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
வந்த உடனே இந்த மொண்டை சரி அதுகள் இஸ்மோனியால இருந்து இருக்கல அண்டு கூட இதுக்குள்ள இருந்து கூட என்ன செய்யுது, தண்ணி வத்தினது பிறகு இருக்கிறது. அப்படி தான் தண்ணி. இப்போ தண்ணி போகிறதுக்கு இடம் இல்லையே.
ஓ ஏன் அங்கால வெட்டியும் முடியல அதானே எல்லா இடம் வீட்டை சுத்தி வீடெல்லாம் தண்ணி.
ம். எல்லாரும் வீட்டை சுற்றி இந்த முறை ஆக மோசமாயி.
இப்ப இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்வினோம்.
ஆ.
இல்லைன்னா நாங்களும் வந்து உதவி செய்வோம், கவலைப்பட நீங்கள்.
இதுக்குள்ள இருந்தா தானே தங்கச்சி அப்படி உதவி செய்வாங்க. இல்லை நம்ம வேற எங்கே இருந்தா ஆள் இல்லை வீட்டில் தான் சொல்லுவாங்க. இப்போ இந்த வெள்ளத்தோட வந்து பார்த்தா தான் தெரியும். சொல்லுங்க பாப்போம்.
இதை விட அங்கால நிறைய தண்ணி இருக்குமா என்ன?
ஓ அந்த வாரம் அம்மா.
ஆ இதான் குடிக்கிற நீங்க இதுல எடுத்த தண்ணி?
ஓ
அட பாவமே. தம்பிக்கு என்ன பெயர்?
யாசி.
எத்தனை ஆண்டு?
நான்
8. சரி, இப்ப எல்லாரிடையும் கேட்டேன் நான், நீங்க என்னவா வர போறீங்க வளர்ந்துன்னு. தம்பி என்னவா வர போறீங்க?
நான் மோள
சரி ஓகே, வந்து என்ன செய்ய போறீங்க?
ஓதி கொடுக்க போறேன் புள்ளைங்க.
பாக்கவே பயமா கிடக்கு. பாம்பு பூச்சி வேற. உங்களை பூ எது வீடு உங்களோட? தொங்கலா? இதுக்கு அங்கே இருக்க வீடு?
ஓ
ரோட்டு இருக்கா இதுல? இல்ல
இதோட ரோட் முடிஞ்சு.
அப்ப என்னோட போற நீங்கள் வீட்டு?
இந்த இதுக்காக பவுண்டரி போனா போறேன்.
இங்க என்னது இது? தம்பி இந்த ஜீன்ஸ் ஏத்தி விடா.
அது பரவாயில்ல, அங்க குளிக்க தான் போறேன்.
ஐயோ எனக்கு பயமா கிடக்கு. பள்ளிக்கூடத்துக்கு எல்லாமே என்ன இதுக்கெல்லாம் போற நீங்களா?
நான் பள்ளிக்கூடம் போறேன்.
ஏன்?
அங்க அன்றாபுரம் மைசால வருறேன்.
ஐயோ இது வந்தாலும் தெரியாது. ஏதாவது வந்திருக்குதா நடந்து விறகுல இதால விறகுல எல்லாம் பாம்புகள் அப்படி ஏதாவது?
நிறைய பாம்பு
அட பாவி சண்டாலா, இவ்வளவு தூரம் வந்தது அப்புறம் சொல்றாயடா. இதுல வீடு அங்க ஒன்னையும் காணலையே.
அந்த எங்க இந்த மரம் நீங்க பேச அதான் எங்களுக்கு.
எங்க? ஆ போட் ஒன்று வச்சுதான் ஓடி வரணும் போல எனக்கு. தம்பி நியாயம் வேணாமாடா, ஏன்டா இதுக்குள்ள வந்திருக்கிறீங்க? இங்க ஏதாவது முதலைகள் அப்படி ஏதாவது வர மாதிரி? சரி இல்லைன்னு. சின்ன பூ பூ புதிக்குது.
இதான் உங்களுக்கு.
தெரியாம வந்துட்டோம். இப்ப எங்களுக்கெல்லாம் சிரிப்பா கிடக்குது வாரதுக்கு. இப்ப இங்க இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் எவ்வளவு அது கஷ்டமா இருக்குன்னு. வீட்டுல யார் யார் வேற?
பாப்பா, நான், அம்மா தான்.
அப்ப என்ன சாப்பிடுறது காலமே?
காலம்பு வந்து பால் சாப்பிட்டோம். பால் வந்து பிரியாணி சாப்பிட்டோம்.
எங்க பிரியாணி
கடை சாப்பிட்டோம்.
கடையில நம்ம வாங்குறதா?
அந்த வீட்டுக்கு
இவ்வளவுதான் தண்ணி வந்திருக்குது. நிறைய வந்ததா இல்ல வத்திட்டுதா இல்ல என்ன?
நிறைய வந்து இது ஃபுல்லா
அட கோழியே இங்க வந்து நிக்குதுன்னு அது போறதுக்கு இடமும் இல்ல. எங்க படுக்கிற நீங்கள இப்ப?
அந்த ரூமுக்கு.
அந்த கீழே இது லைட்டா இருக்குமோ இங்க?
எதுக்கு லைட் இல்லை இந்த ரூமுக்கு?
ஏன்
இதுக்குள்ள நான் மட்டும்தான் படிக்கிறேன்.
அப்ப அம்மா எல்லாம்
அம்மா தான்
வெளியில. அப்ப தம்பி என்னண்டு படிக்கிறதெல்லாம்?
படிக்கிறதெல்லாம் அங்கதான்.
இப்ப உள்ளுக்குள்ள தண்ணி எல்லாம் மாதிரி ஒழுகி. இந்த தண்ணிக்குள்ள எல்லாம் போகக்கூடாது. நான் வந்ததுல இருந்து பார்த்து விட 4-5 தடவை ஓடி ஓடி திரும்பிட்டு வர்றாங்க. ஏன் இந்த வெள்ளத்துக்குள்ள போயிட்டு வாரீங்கள்?
பள்ளி பொறுப்பாளர் ஒரு ஆள் வந்திருக்கிறே, என்னன்னு கேட்டு போட்டு
ம்.
வாரம். அதுக்கு பிறகு ஜிஎஸ் வந்தவ ஒரு சைன் ஒன்று வச்சு தரதுக்கு
ஜிஎஸ் என்ன மேம் இதுக்கு உங்களுக்கு இப்படியா வெள்ளங்களுக்கு ஏதாவது செய்யறேன்னு சொல்லிருக்காவா?
சொல்லிக்கிறான்னு சொன்னா, இது பள்ளிக்காணி தானே, அப்ப மண் அடிச்சு தர அவங்க அனுமதி தந்தா மண் அடிச்சு தருவாங்க, அதுக்குரிய ஒழுங்கு செஞ்சிருவாங்க.
ஓ
அப்ப அவங்க அனுமதி தாராங்க இல்லை தானே. இப்ப தற்காலிகமா வருத்தக்காரவங்களை அந்த நேசரிக்கு அங்க போயிட்டு குடியேற சொல்றாங்க. இப்ப தற்காலிகமா இருக்க சொல்றாங்க. அப்ப அதுக்காக ஜிஎஸ் வந்துக்கிறா.
ஓகே ஓகே.
மற்றது பள்ளி பொறுப்பாளரும் வந்துக்கிறேன். 12 வருஷமா இதே வாழ்க்கை தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா வராங்க போறாங்க, அவங்களால என்னத்தை அவங்க செய்யறாங்க, எங்களால என்னமோ வச்சு நாங்க இது இவ்வளவு செய்யறோம்.
இங்கால இந்த இதெல்லாம் இருக்கா? சுடுகாடு அப்படி இருக்கா?
ஓ, இந்தாக்கி மையத்து பொட்டி, இது எங்கட மையத்து பொட்டி. இங்கால சவக்கால கிறிஸ்டியன் ஆக்கள்ற, பின்னு கேட்க கிறிஸ்டியன் ஆக்கள்ற, இதெல்லாம் அவ்வளவு முஸ்லீம் ஆக்கள்.
அதுக்கால
அதுக்கு நடுவுல தான் நாங்க
நடுவுக்குள்ள எனக்கு நீங்க சொல்றதை கேட்கவே எனக்கு பயமா ஒரு மாதிரியா இருக்குது. உங்களுக்கு என்னென்ன சின்ன பிள்ளையில வச்சுட்டு இப்படி இருந்திருக்கிறீங்க?
இவரெல்லாம் சின்ன எங்கட மகள் சரியா 3 வயசு நாங்க இந்த இடத்துக்கு வரக்கல. இப்ப எங்கட மகளுக்கு 18 வயசு. 3 வயசு ஆகியும் இல்லை, 2, 2.5 வயசு நாங்க வந்தோம். 18 வயசாச்சு எங்களோட மகளுக்கு இங்க வந்து.
மாறாம இருக்குது அப்படி இந்த இடம்.
அப்படியே இருக்கு. இது எப்ப மாறம் எப்படி மாறம்னு சொல்ல இயலாது. அது அல்லாட கையில தான் இருக்கு. இந்த இதெல்லாம் இந்த கட்டில் கிட்ட எல்லா இடமும் ஒழுகும் தான். இந்த கதவுல இருந்தாலும் இதுல இருக்க இந்த வீடு அப்படியே ஒழுகும்.
என்னன்னு படுப்பீங்க நீங்கள்? நிம்மதியா படுத்தே இருக்க மாட்டீங்க போல இருக்கு.
அந்த வீடு இப்படியே எங்கட வாழ்க்கை கொண்டு வரும். மழை இப்போ என்னண்டு கதைப்போம். மழை வந்தா அங்கன கோப்பை இங்கன கோப்பை இப்படி வச்சுட்டு இருப்போம். இது எங்களுக்கு வெளியே யாருக்கும் சொல்லலாதே, வந்து பார்த்தா தான் விளங்க மாட்டோம். சேர்த்து சீரழிஞ்சாப்புல இப்படி இருப்பா. அதோட இந்த தண்ணி கத்துஞ்சு இந்த தண்ணி கிருமி அந்த புண்ணுல பட்டு அது உச்சிக்கு அடிச்சு காலஞ்சண்டவ. ஒரு மாதம் ஐசி பாட்டுக்கு கிடந்தா சைனம்மம்மாண்டு. இந்த மழை தண்ணின்னு வந்து யார் வந்தாலும் பேட்டி கொடுப்பா. எந்த அரசாங்கம் வந்தாலும் முன்னண்டு துணிவா கதைப்பா. நடு ரோட்ல அடுப்பு பத்தி தேத்தண்ணில ஊத்தி வந்தவங்க எல்லாரையும் கூப்பிட்டு கொடுத்தா. ஆனா அவ காலஞ்சண்டா.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி கடவுள் உங்களுக்கு துணையா இருப்பார். இந்த பார்த்து கொண்டு நிக்கிற எல்லாருமே உங்களுக்கு கட்டாயம் உதவி செய்வேனா. நீங்க கவலைப்படாதீங்க ஒரு நாள். சரிதானே? வழியான தம்பி சாப்பிட்டீங்களா நீங்கள்?
ஓ, கடையில சாப்பாடு எடுப்போம்.
நன்றி. உங்களை பார்த்தது எனக்கு சந்தோஷமா இருக்குது. என்ன நீங்க இவ்வளவு கவலையிலையும் எங்களை எவ்வளவு உபசரிக்கிறீங்க. நீங்க பார்க்க சில பேர் கவலையில இருந்தா போங்க இப்ப ஒண்ணும் செய்யல. உண்மையா உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வேற. கவலைப்படாதீங்க. என்ன போயிட்டு வரேன். பாய் தம்பி. இங்க நீச்சலுக்கு மருந்து போடணும். சரி, இன்றைக்கு இந்த காணொலியில நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்க பொம்மவெளியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு ஒரு ஊருன்னு சொல்லக்கூடிய மாதிரி ஒரு அத்திப்பட்டி கிராமம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு முறையுமே வெள்ளத்தால ஒவ்வொரு ஒரு இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது வழமை போல நடந்து கொண்டுதான் இருக்குது. அதே போலதான் இந்த வருடமும் நடந்து கொண்டிருக்குது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அதுக்கு பழக்கப்படுத்தி கொண்டு இருந்தாலுமே அது என்ன செய்யறதுன்ற ஒரு அர்த்தக்கட்ட இது இல்லாம இருக்கிறாங்க. யார் எங்களுக்கு உதவி செய்வினம், நாங்க இப்படியே இருக்கிறதா அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருக்கிறோம்னா இப்ப இதுக்கு ஒரு முடிவு இன்னும் கிடைக்கல. இந்த காணொலி மூலம் கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா புதுசா ஒரு அரசாங்கம் வந்திருக்குது. அப்ப இந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இந்த காணொலி நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா அப்படின்னா நீங்க நேரடியாகவும் வந்து அவங்களை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். இல்ல அப்படின்னாலும் எங்களை தொடர்பு கொண்டு நீங்க அவங்களுக்கு செய்யக்கூடியதை செய்யலாம். இப்ப போன முறை ஒண்ணு சொல்லணும், போன வழியில மற்ற இந்த காகதி வந்த இடம் இருக்கு, அதுல நாங்க வீடியோ போட்டிருந்தோம். நாங்க அதுல அவங்க குறிப்பிட்ட ஒரு குடும்பங்களுக்கு எங்க காணொலி பார்த்து கொண்டிருக்கிறவங்க உதவி செய்திருந்தவங்க. அதை நாங்க அவங்கள்ட்டயே நேரடியா செய்யுங்க அப்படின்னு அவங்களோட ஒப்புதல் கொடுத்துட்டோம். அப்ப அவங்க செய்துட்டு இருந்தவங்க. அதே போல இன்றைக்கு இங்க வந்து நாங்க அங்கேயும் தான் போவோம்னு நினைச்சாங்க. ஆனா இங்கேயே இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில அப்படின்னுட்டு இங்க எடுத்துட்டு இருந்தாங்க. இன்னும் வேற ஏதாவது அங்க இருக்குது அப்படின்னா இன்னொரு காணொலி மூலம் உங்களுக்கு எடுத்து தரதுக்கு தயாரா இருக்கிறோம். இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும் என்னன்னா, நீங்க ஷேர் பண்றதன் மூலம் தான் நிறைய பேருக்கு தெரியும் இப்படியான மக்கள் இங்க இருக்கிற நம்ம கஷ்டப்பட்டு அவங்களுக்கு உதவி தேவைப்படுது. ஏன்டா எல்லாரும் வெளியில பக்கத்துல இவங்களுக்கு என்ன ஒன்று மில்லிய பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்கு அப்படின்னு எப்ப நம்ம வெளியில. ஆனா உள்ளுக்குள்ள போக்குள்ளதான் தெரியுது இவ்வளவு பிரச்சனைகள், வீடுகளே ஒழுங்கா இல்ல, அப்படியான ஒரு நிலைமையில இருக்கணும். அப்ப கட்டாயம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க இந்த காணொலியை. எல்லாருக்கும் முதல்ல உண்மையா அந்த காணொலி பார்த்த உடனே ஒரு கண்ணீர் வந்திருக்கும். உங்களுக்கு மனதுல என்ன தோணுதோ அதை எங்களுக்கு கமெண்ட் மூலம் சொல்லுங்க.
எங்களோட காணொலியை நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கணும். 90% ஆட்கள் பார்க்குறார்கள். எங்களோட காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கணும். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இல்லை, எங்கள் இந்த காணொலியில பிடிக்கல அப்படின்னா என்ன என்ன பிடிக்கல எங்க காணொலியில அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்க அடுத்த முறை அதை திருத்தி இன்னும் நல்லதா செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம். மறக்காம எங்களை காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய்.